நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
அது இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் அடிக்கல் நாட்டப்பட்டு சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் மூலம் ஐம்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பினை கொண்ட அடையாறு உப்பங்கழியினை சீரமைத்து தொல்காப்பிய பூங்கா உருவாக்கப்பட்டது. இந்த பூங்காவை இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். ஆனால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் முறையான பராமரிப்பின்றி தொல்காப்பிய பூங்கா பொலிவிழக்க ஆரம்பித்தது. இதையடுத்து பல்வேறு புதிய உட்கட்டமைப்பு வசதிகளுடன் மறு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். அதன்படி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையினால் தொல்காப்பிய பூங்கா மறு மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதன்படி சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் மூலம் தொல்காப்பிய பூங்காவின் மறு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிர்வாக அனுமதி வழங்கியது. அதன் பிறகு தொல்காப்பிய பூங்காவின் மறு மேம்பாட்டு பணிகளை சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை மேற்கொள்ள ஆரம்பித்தது. அதன்படி நவீன வசதிகளுடன் கூடிய புதிய நுழைவு வாயில், கண்காணிப்பு கோபுரம், பார்வையாளர் மையம், பார்வையாளர் மாடம், நடைபாதை, சிற்றுண்டியகம், புதிய கழிப்பறை, திறந்தவெளி அரங்கம், இணைப்பு பாலம், கண்காணிப்பு கேமராக்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மூலம் தொல்காப்பிய பூங்கா பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு இணைந்து சாந்தோம் சாலையில் உயர்மட்ட நடை மேம்பாலம், அதாவது ஸ்கைவாக் அமைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் சாலையின் குறுக்கே இருக்கும் குழாய் கால்வாய்க்கு மாற்றாக மூன்று வழி பெட்டக கால்வாய், அதாவது ட்ரிபிள் செல் பாக்ஸ் கல்வெட் ஆக அமைக்கப்பட்டுள்ளது.
இயற்கை சூழ்நிலை நிறைந்துள்ள தொல்காப்பிய பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் தூர நடைபயிற்சி பாதையில் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் புதிய நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தொல்காப்பிய பூங்கா சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையமாக செயல்பட்டு வந்தது. சுற்றுச்சூழல் கல்வியினை சமுதாயத்திற்கு, குறிப்பாக மாணவர்கள் பயன் பெற்றிடும் வகையில் சுற்றுச்சூழல் கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டுள்ள தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திறந்து வைத்தார். அப்போது பள்ளி சிறுவர்களுடன் இணைந்து பூங்காவினை முதலமைச்சர் சுற்றி பார்த்தார். மேலும் மாணவர்களுக்கான கல்வி சுற்றுலா திட்டத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த பூங்கா சென்னை ராஜா அண்ணாமலைபுரம், எம்ஆர்சி நகர், மந்தைவெளி, அடையாறு, பட்டினப்பாக்கம், மயிலாப்பூர் பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என மக்களால் பாராட்டப்படுகிறது. வரக்கூடிய நாட்களிலும் மாணவர்கள் சுற்றுச்சூழல் குறித்தான நிகழ்ச்சிகளும் அது சார்ந்த சுற்றுச்சூழல் கல்வி சுற்றுலாக்களும் இந்த தொல்காப்பிய பூங்காவில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்று எண்பது வகையான ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் மற்றும் பரப்பன ஊர்வன இனங்கள் பூங்காவில் உள்ளது. பொதுமக்கள் பூங்காவை ஆன்லைனில் முன்பதிவு செய்து பார்வையிடலாம் என்றும், வியாழக்கிழமை மற்றும் பொது விடுமுறை நாட்கள் தவிர திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தொல்காப்பிய பூங்காவை பொதுமக்கள் சுற்றி பார்க்க நண்பகல் இரண்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை அனுமதிக்கப்படும். அதேபோல் பொதுமக்களுக்கான நடைபயிற்சி நேரத்தை பொறுத்தவரை அனைத்து நாட்களும் காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை அனுமதிக்கப்படும். அதிகபட்சம் நூறு நபர்களுக்கு மட்டுமே நடைபயிற்சி மேற்கொள்ள அனுமதி என்றும் நபர் ஒருவருக்கு இருபது ரூபாய் கட்டணம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நடைபயிற்சிக்கு மாதாந்திர கட்டணமாக ஐநூறு ரூபாய் என்றும் வருடத்துக்கு ஐந்தாயிரம் ரூபாய் எனவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான சுற்றுச்சூழல் கல்வி சுற்றுலாவுக்கான நேரத்தை பொறுத்தவரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை அனுமதிக்கப்படும். இதில் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளிலும், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வெள்ளிக்கிழமை, தனியார் பள்ளிகளுக்கு திங்கள், புதன், ஞாயிற்றுக்கிழமைகளில் கல்வி சுற்றுலா மேற்கொள்ள நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நபர் ஒருவருக்கு பத்து ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
நாங்கள் வந்து வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி இருக்குன்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. நாங்கள் இப்போ வந்து படிக்கிறதுக்கான எல்லா வசதியும் இங்கே இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒரு பொருளையும் தொட்டு பார்த்து படிக்கலாம். நமக்கு தெரியாததெல்லாம் இங்கே தெரிஞ்சு தெரியறதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க.
என்விரான்மெண்ட்டு இங்கே இதெல்லாம் நல்லாயிருக்கு. இங்கே வந்து நான் விளையாட்டு குழந்தைங்க விளையாடுறதுக்கும் இருக்குது, பெரியவங்க படிக்கிறதுக்கும் இருக்குது, சின்ன பசங்க ப எல்லா இதையும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி லேக்லாம் இருக்குது. இந்த லேக்கில் வந்து மீன் என்னென்ன இது என்னென்ன வகையான மீன்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்து படித்தோம். என் பேர் வந்து யுவஸ்ரீ. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சிஹெச்எஸ் பாடிக்குப்பம்.
நாங்கள் இப்போ வரும்போதே எல்லா இடமும் வந்து இந்த வேன் வச்சு எங்களுக்கு சுற்றி காமிச்சாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப டயர்டாகவும் இல்லை. நாங்கள் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஃபிஷ் டேங்க்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து வேலி, ரிவர் வேலியும், அதுக்கப்புறம் அதோட சின்ன மினியேச்சர்ஸ் பிக்சர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த பார்க்கோட மினியேச்சர்ஸ் பிக்சர்ஸுமே முன்னாடி வந்து இருக்க இடத்துல வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஓ இந்த மாதிரிலாம் இருக்குமா. இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சைட்லலாம் வந்து ஒரு சில பிக்சர் அனிமல்ஸோட பிக்சர்ஸ் வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருந்தது. அது அது பார்க்கும்போது இது இப்படி இருக்குமா, நம்ம இப்படி பார்த்தா நல்லா இருக்கே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. அதை இன்னும் பார்க்கறதுக்காக இந்த இந்த பார்க்கை விட்டே வெளியே போகிறதுக்கு வந்து எங்களுக்கு இதுவாக மனசே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வெளியேனா வந்து ரொம்பவே வந்து ட்ரீஸே இருக்காது, நம்ம ட்ரீஸையும் பார்க்க முடியாது. இங்கே உள்ளே வந்து பார்க்கும்போது இங்கே ஃபுல்லாக சுற்றியுமே ட்ரீஸ் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்க்கணுன்னா எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இல்லாத ட்ரீஸும் நாங்கள் வெளியே பார்க்காத ட்ரீஸுமே இங்கே உள்ள நிறையா இருந்தது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரீஸில் வந்து நீங்கள் ட்ரீஸ் பார்த்து படிக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் ஃபோனில் அடி அடாக்ட் அடிக்ட் ஆகிப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ட்ரீஸ்லாம் பார்க்கும்போது அதுக்கு அதுக்கிட்ட இருக்க அடிக்டெல்லாம் வச்சுட்டு இதுக்கு வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அங்கிள்.
மேலும் நுழைவுச்சீட்டு கட்டணம், முன்பதிவு மற்றும் பிற விவரங்கள் W W W dot C R R T dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் மகேந்திரன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.